ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Lakshmi kitchen recipe. என்ன சாப்பிட்டுட்டே பேசுறேன்னு பாக்குறீங்களா? நம்ம இன்னைக்கு இந்த டிஷ் தான் செய்ய போறோம். நான் ஆல்ரெடி செய்துட்டேன், செய்துட்டு தான் நான் உங்ககிட்ட பேசுறேன். இப்ப வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முந்தைய உங்ககிட்ட நான் என்ன டிஷ்னு சொல்லிடுறேன். எங்க ஊர் ஃபேமஸ் டிஷ் தான் dhamroot halwa. Nagore famous sweet இது. ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பிடும் போதே தெரியுது டேஸ்ட் ரொம்ப செம்மையா வந்திருக்கு. வாங்க நாகூர் dhamroot halwa எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம dhamroot halwa செய்யறதுக்கு முதல்ல பால் காய்ச்சிப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு நம்ம ஒரு அரை லிட்டர் பால் வச்சிருக்கோம். அதை முதல்ல நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் காயட்டும். நம்ம பக்கத்து அடுப்புல ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம ரவை வச்சிருக்கோம் இல்லையா, அதை நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் ரவை எடுத்திருக்கேன். அது வந்துட்டு நம்ம வந்து நல்லா ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். சும்மா லேசான தீயில வறுத்தா போதும். நான் இப்போ கடாய் வச்சிருக்கேன், கொஞ்சமா நெய் போட்டு இப்போ வறுத்துக்கலாம். சிம்லயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கணும். இல்லை இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பால் கொதிக்கிட்டோம். நல்லா நம்ம ரவைய வறுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான நம்ம ஒரு பொருள் ஒரு மூணு பொருள் சேர்த்து அரைக்க போறோம். அதுதான் இந்த அல்வாவோட ஸ்பெஷலே இதுதான். இப்ப வாங்க அது என்னங்கிறத நான் காமிக்கிறேன். அதை நம்ம முதல்ல இந்த பால் கொதிக்கிறதுக்குள்ள நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இங்க பாருங்க, இருபத்தஞ்சு கிராம் பாதாம், ஐம்பது கிராம் முந்திரி, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு. இதுதான் இந்த அல்வாவோட ஸ்பெஷலே இதுதான். இப்ப நம்ம வந்து இது எல்லாத்தையும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் நான் வந்து ஊற வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இந்த கடலைப்பருப்பை வந்து வேக வச்சு நம்ம எடுக்க போறோம். ஏன்னா வேக வச்சுட்டு நம்ம அரைக்கும் போது நல்ல பேஸ்டா அரைச்சிடலாம். அதுக்காக தான் அதை மட்டும் நம்ம வேக வச்சு, வேற பாதாம் முந்திரி எல்லாம் வேக வைக்க போறது இல்லை. இது மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வேக வைக்க போறோம். ஆல்ரெடி நம்ம ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சிருக்கோம். அதனால வந்து சீக்கிரமாவே வெந்துரும். இந்த பால் காய்ச்சறதுக்குள்ள நம்ம வந்து இதை வேக வச்சுட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
தண்ணி கொதிக்குது. நம்ம வந்து இதை வந்து வேக வைக்கிறதுக்கு இதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வேக வச்சு எடுக்க போறோம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம இதை தண்ணியை வடிச்சிட்டு கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு, பாதாம் இது மூணத்தையும் நம்ம வந்து பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்து போறோம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, பால் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்துட்டு நான் பேஸ்ட் சொன்னோம் இல்லையா, அந்த கடலைப்பருப்பு, முந்திரி, பாதாம் இதெல்லாம் வந்து நல்லா இங்க பாருங்க நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ இவ்வளவுதான் நம்ம halwa ரெடி பண்ண போறோம். இப்போ பால் நல்லா காஞ்சிச்சு. நம்ம வந்து ரவை வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ரவையை வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கிளற போறோம். நம்ம எப்படி கேசரியில கட்டி பிடிக்காம கலருவோமோ அதே மாதிரிதான் இதுலயும் கட்டி வராம நம்ம வந்து கிளற போறோம். அப்பதான் halwa வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா திரி திரியா இருக்கும், கட்டி கட்டியா இருக்கும், நல்லா இருக்காது. நம்ம இதுல கிளறும் போது பார்த்து கிளறிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ரவைய கொஞ்சம் கொஞ்சமா இதுல சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா ரவையும் சேர்த்துட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து சர்க்கரை அரை கிலோ எடுத்திருக்கோம். இப்போ இந்த சர்க்கரையை நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்த உடனே அப்படியே ரவை வந்து இலகி வரும். நம்ம கொஞ்சம் அடி பிடிக்காத மாதிரிக்கே பார்த்து பக்குவமா கிளறிக்கணும் இதுல. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் கிளறிட்டு சர்க்கரை வந்து கரைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, முந்திரி, கடலைப்பருப்பு, பாதாம் பருப்பு, இது மூணத்தையும் நம்ம வந்து இப்ப இந்த ஸ்டேஜ்ல சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். ஓகே, இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல நெய், அது வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்லயே வச்சு கிளறிட்டோம். அதே மாதிரி நம்ம டால்டாவும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமும் நம்ம ஒரு பத்து நிமிஷம் சிம்லயே வச்சு நல்லா கிளறிக்கலாம்.
இப்போ நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம். இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் பூஸ்ட் எடுத்துக்கோம். பூஸ்ட் சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். ஃபைனலா நம்ம அந்த ஏலக்காய் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இவ்வளோதான் நம்ம நாகூர் ஸ்பெஷல் dumroot halwa ரொம்பவே சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம தம்மு வச்சு எடுக்க போறோம். இப்ப நான் வந்து ஓவன்ல வைக்க போறேன். ஓவன் இல்லாதவங்க நீங்க நார்மலா ஒரு டப்பில வந்து மாத்திட்டு அது மேல நம்ம எப்படி பிரியாணிக்கு தம்மு வைப்போமோ கறி வச்சு அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நீங்க கறி வச்சு தம்மு வச்சு எடுத்துக்கோங்க. நீங்க அந்த ஒரிஜினல் கலர் டேஸ்ட் எல்லாமே வந்துரும். நான் இப்ப வந்து இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நான் ஓவன்ல ஒரு பத்து நிமிஷம் நான் வச்சு எடுக்க போறேன். எடுத்ததுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இதே மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு இப்போ இதில் கொஞ்சம் நெய் தடவி மீதம் இருக்கிற கொஞ்சமா நெய் எடுத்து நம்ம எங்க பார்த்தாலும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருவோம். இப்போ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம halwa எடுத்து ரொம்ப இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மேலே வந்து முந்திரி இதுவும் பச்சையாக தான் ஆட் பண்ணுறோம். இந்த முந்திரி வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த முந்திரியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதுதான் நம்மளுக்கு பக்குவம். வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓபன் பண்ணி பார்க்கலாம் எப்படி தம் ஆயிருக்குன்னு. சொதப்பிட்டேனா? ரொம்ப கலர்ஃபுல்லா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம பத்து நிமிஷம் ஓவன்ல இருந்து வச்சு எடுத்துட்டோம். எடுத்ததுக்கு அப்புறம் இதோட பக்குவம் வந்து இந்த முந்திரி வந்து கலர் சேஞ்ச் ஆயிருக்கும். இப்ப பாருங்க கலர் எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு பாருங்க. இதுதான் அதோட பக்குவமே. பாருங்க, நான் கொஞ்சம் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, செம்மையா இருக்குல்ல? ஓகே, உண்மையாலுமே செம்ம சூப்பரா வந்திருக்கு. நாங்க சாப்பிட போறோம். நீங்களும் வீட்டுல இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சாரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி.